நாங்கள் 10 பேருமே வந்து ஒரே வீட்டுக்குள்ளே ஒரு கொட்டில் வீட்டுக்காக இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன்.
மீன் தொழிலை பொறுத்தவரை கொஞ்சம் கஷ்டம்தான். அவற்றை உழைப்பு கொண்ட விட்டு ஒரு நாள் தான் வரும். அப்படியான கஷ்டத்தை தான் நாங்கள் இருக்கிறோம்.
மழையில் வந்தால் என்ன மாதிரி இருக்கு?
மழை வந்தால் தங்கச்சி வீடு பக்கம் படுக்கும்.
சி இங்கே இருக்கீங்களா?
அங்கேயும்
அப்போ
இங்கே இருக்கே.
அண்ணன் மாமியும் ரெண்டு குடும்பங்கள்.
ரெண்டு குடும்பம் இந்த இடத்துக்குலையா?
ஓ ஓ இதுக்குல்ல ரெண்டு குடும்பம் இருக்குது. மாமியா கொண்டு.
ஏ அக்கா சொல்லுங்க அக்கா, என்ன மாதிரி உங்களோட வாழ்க்கை இப்போ போகுது?
எங்களுக்கு இப்போ வீடு தான் வேணும். உதவிக்கு அந்த வீடை கட்டி தந்தால் நாங்கள் நிலைமையாக இருப்போம்.
எந்த அவன் கண்ணை அப்படி வச்சுக்கிறேன், என்ன வேட்டாப்பா? ஆ
நிலைமை இல்லை எங்களுக்கு. அந்த பிள்ளைக்கு மாப்பட்டி அதோட எடுக்கிறவங்க, பிஸ்கெட் எடுக்கிறவங்க.
ஆ அந்த பிள்ளைக்கு வந்து வருத்தம்னு சொன்னது என்ன, என்னத்துக்காண்டி என்ன?
போக அந்த அலர்ஜி வந்தது.
ஆ ஓகே.
அதால் தான் அந்த சாப்பாடு இல்லாமல் தான் கஷ்டப்படுறவ.
ஆ
அப்படியான நிலைமை தான் போக வந்தது. அதால் தான் இப்போ 22 என வாழ்க்கை.
வயசு உங்களுக்கு இப்போ 22 வயசா? உங்களோட அவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு 38
38ஆ? ஏன் வயசு கூட, வயசு கூட சொல்லுங்க என்ன?
வயசு. அம்மா தான் சில நேரங்களில் பிள்ளைய தீர்த்தி விடுவோம். மற்றபடி நாங்கள் சாப்பிட்றது.
ஆ ஆ அப்போ என்ன சாப்பிடாம காலமையும் சாப்பிட இல்லையா?
இப்போவே சமையலே இல்லை.
சமையல் இல்லையா? ஏன் சமைக்கல? ஏன்
அவருக்கு தொழில் இல்லை. இன்றைக்கு கஷ்டமாக தான் கிடக்கு.
கஷ்டமாக தான் கிடக்கு.
அப்போ சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போறீங்க இன்றைக்கு?
இன்றைக்கு பார்க்கணும் அப்படி.
இப்போதைக்கு நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு வேண்டி தரட்டா? இப்போ சாமான் இப்போ சாப்பாடு பக்கத்தில் இருக்கா? கடை இருக்கா சாப்பாடு கடை?
வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இருக்க போகிறா. இதே பிறந்த மாதிரி தான் இருக்கிற, வளர்ச்சி இல்லை. நாங்கள் எப்படி
இப்போ 2:24 இப்போ நேரம் காலமையிலேருந்து இப்போ காலம் 6 மணின்னு பார்த்தாலும் 2:24 ஆன பிள்ளைக்கும் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க.
இந்த வீடு உதவி வேணும் எங்களுக்கு. இந்த 4 குடும்பமும் ஒன்றாக தான் இருக்கிறோம். அப்படியான கஷ்டம்
பெருசாக ஓரளவு கொஞ்சம் பெருசாக கட்டி தந்தாலே இப்போ எல்லாரும் இருக்கிற மாதிரி எல்லாரும் போகிறதா?
ஆமாம்.
10 பேரும் போகிறது.
ஓ
தண்ணி வர மாட்டேன். அப்படி எவ்வளோத்துக்கு வரும்?
முழங்கால் மேலே நிற்கும் தண்ணி.
உழைச்சியா 1500 வரும், இல்லை 100 வரும். அப்படியே நான் நட்டத்தில் தான் சாப்பாடு.
லாவோ லாவோ. ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புத்தூர் களமதி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு வேலை திட்டமாக வந்து நாங்கள் வரைக்க வந்து அவங்களோட வேலையை வந்து நடந்து கொண்டு இருந்தது. அப்போ நாங்கள் அதை வந்து வீடியோ எடுக்கலை. கடைசியாக ஒரு முக்காவாசி திட்டத்துக்கு வந்தோன்னு நாங்கள் அதை வீடியோ எடுப்போம்னு வந்து நாங்கள் அவள் வரைக்க தான் ஒரு அண்ணா வந்து சொல்லியிருந்தார், தம்பி எங்களோட வீடை பார்த்த நீங்களான அதே மாதிரி ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது, உண்மைக்குமே சரியான முறைக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. கஷ்டம்ன்ட்டு சொல்லிக்க வந்து ஆக மிகப்பெரிய கஷ்டமாக வந்து அவங்க வீட்டுக்குள்ளே 4 ஃபேமிலி வந்து அதாவது 10 பேருக்கிட்ட இருக்கிறாங்க. 10 பேருமே வந்து ஒரே வீட்டுக்குள்ளே ஒரு கொட்டில் வீட்டுக்காக இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே சொல்லிக்க கொஞ்சம் ஒரு மன ஒரு அந்தரமாக தான் போயிட்டுது. என்னென்னா 4 10 பேர் வந்து ஒரு கொட்டில் வீட்டுக்கு இருக்கிறாங்கன்றக்க வந்து கஷ்டம். அதாவது இப்போ கஷ்டம்னு நாங்கள் சொல்கிற வாரத்துக்கு முன்னம் வந்து பார்த்திங்கன்னா 4 பேரும் வந்து ஆம்பளை இது இருக்குது, துணை இருந்து கொண்டு தான் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே நான் 4 பேர் இருந்து கொண்டும் கஷ்டம்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு வடிவா ஒன்றுமே தெரியலை. ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து வீடியோ போய் கதைப்போம். அதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்களோட வீட்டை தான் போகிறோம். ஓகே வாங்க. சரி, ஓகே, வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கதவு ஒன்றுமே இல்லை, சும்மா ஓப்பன் டைப் தான். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து கிணத்தடி, அதாவது அந்த என்ன சொல்கிற அடித்து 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 எல்லாம் நொந்து போட்டு அந்த குழாய் கிணறு. ஓகே, பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம். அம்மா வணக்கம், என்ன சமையல் நடக்குதோ? அக்காவுக்கு என்ன பேர் கிட்டோம்?
எனக்கு வினிதா.
வினிதாவா?
ம்.
ஓகே, உங்களோட அவர் யார்?
என்ன ஹஸ்பண்ட் அங்கே இருக்கிற வீட்டு.
ஆ ஆ ஓகே, அவர் என்ன வேலை செய்கிறார்?
அவர் மீன் தொழில் போகிறவர் கொஞ்சம் கஷ்டம்தான். அவர்கிட்ட உழைப்பு கொண்ட விட்டு ஒரு நாள் தான் வரும்.
ஆ
அப்படியான கஷ்டத்தை தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆ
எங்களுக்கு அந்த சாப்பாடு செலவுகள் எல்லாம் கஷ்டமாக, காணி செலவு எல்லாம் கஷ்டமாக கிடக்கு.
ஆ
நிலைமையில பிள்ளைக்கு செலவு வந்து ஆஸ்பத்திரி செலவுக்கு பார்க்கவே அப்படியானது இல்லை. நிலைமை இல்லாதால தான் நாங்கள் கஷ்டப்படுறது. இந்த காணிக்கால தான் இப்படி நிலைமை.
ஆ அவர் என்னத்தில் போகிறவர்? மீன் வியாபாரம் செய்கிறக்கு?
சைக்கிளில் தான் போகிறவர். ஆனால் கஷ்டம் ஆளுக்கு அந்த நிலைமை.
ஆ ஆ ஆ சைக்கிள்லாம் போகிறதா?
ஓ.
ஓகே, அண்ணன் வந்து உங்களுக்கு என்ன பேர்?
என்ன சுரேஷ்.
சுரேஷா? ஓகே, நீங்கள் யார் இந்த வீட்டை?
அத்தங்காரன்.
அத்தாங்காரனா? இவங்களுக்கு அத்தான், அது இவங்ககிட்ட தமக்கே தான் நீங்கள் காட்டினீங்களா?
ஆ ஆமாம்.
ஓகே, இதாட்ட பிள்ளை.
இது எந்த பிள்ளை?
ஹலோ, என்ன பேர்?
ஜதுசன்.
என்ன பேர்? என்ன அவன் கண்ணை அப்படி வச்சுக்கிறான். என்ன வேட்டாப்பா? ஆ ஆ ஓகே.
ஜதுசன்.
நான் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா 4 பேர் 4 குடும்பம் இருக்குன்னு சொல்லிச்சுன்னா உண்மையா?
ஆமாம் ஆமாம்
4 பேர் இருக்கிறீங்க. ஓகே, என்ன அப்படி 4 பேர் இருக்கும், 4 ஆம்பளை சௌரங்கள் இருக்குது. ஆம்பளையில் இருக்கிறீங்களாண்ணே?
ஆமாம்.
அப்போ என்னண்டு கஷ்டம்?
ஆம்பளை ரெண்டு பேருக்கு இல்லை, ஒரு ஆளுக்கு இல்லை ஆம்பளை, மற்ற எல்லாம் இருக்கும்.
2 பேருக்கு இல்லையா?
ஆ
ஆ ஆ ஓகே, கஸ்டமர்கிட்ட வந்து என்ன மாதிரி உங்களுக்கு என்ன இது அப்படி?
எங்கே இருக்கிறதுக்கு ஒரு இடம் ஒன்று தந்தீங்கன்னா என் வீடு.
ஓகே, நாங்கள் மெயினாக வந்து அவங்களோட கதைக்கிறதுக்கு முன்ன வந்து நாங்கள் வீட்டையும் இருக்கா பார்ப்போம் இருக்கா. இதுதான் வந்து இவங்களோட வீடு. விழா 10 பேரும் வந்து இந்த வீட்டுக்கெல்லாம் வசிக்கிறாங்க. ஓகே, அம்மா வந்து என்ன சமையல் செய்கிறீங்களோ? என்னண்டைக்கு சாப்பாடு?
சோறு தாங்க.
சோறு தான்.
ஆ மீன்.
சோறும் எத்தனை பேருக்கு சமையல் நடக்குது?
இது எங்களுக்கு தான் மூன்று குடும்பம்.
3 குடும்பத்துக்கு. 3 4 குடும்பமா?
சரி, என்னோட பிள்ளைகளோட சேர்த்தும்.
ஆ ஆ ஓகே. ஆ பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு பக்கத்தில் இதுவும் வச்சு கிடக்கு. என்ன தேத்தனி? என்ன தேத்தனி மாதிரி கிளம்ப சாப்பிட்டாச்சா?
ஆ ஆ ஆ
கிளம்ப சாப்பிட்டாச்சா? ஓகே, என்ன கஷ்டமா வீடு?
ஆ இது நான் உழைச்சி தான் ஜீவிக்க.
ஏன்? ஓகே ஆமாம். அப்போ என்ன சொல்லுங்க, என்ன சொல்ல வந்த நீங்கள்?
இது நான் ஒரு ஆள் உழைச்சி தான் ஜீவிக்கிறேன். மற்ற பிள்ளைங்க மற்ற வேலை யாருக்கு போனாலும் அவையும் உள்ளதான் சமைப்பினோம்.
அப்போ 4 பேர் மற்றாக்கள் என்ன மாதிரி சமையல்?
அவை புரிவாக தானே. நாங்களும் மூன்று குடும்பம் தான் இருக்கிறோம்.
ஆ 3 குடும்பம் தான் இருக்கிறது. ஓகே, அப்போ இவ்வளோ பேருமே இந்த வீட்டுக்கெல்லாம் இருக்கிறீங்களா?
வந்துலாம் பெரும் வீட்டுக்கு தான் இருக்குது.
அப்போ மழையில் வந்தால் என்ன மாதிரி இருக்கும்?
மழை வந்தால் தங்கச்சி வீடு பக்கம் வீடு படுக்கை அங்கேயும்
சரி, இங்கே இருக்கீங்களா? அதை இப்போ மழையில் வந்தாலும் ஆ தண்ணி உள்ளே போகுமா?
இங்கே இருக்கையில் ஆ தண்ணி உள்ளட்டு போடு. ஆ
ஆ ஆ ஆ ஓகே, நாங்கள் வீட்டை மக்கா பார்ப்போம். என்ன அம்மா கண்ட வீட்டை மக்கா பார்ப்போம். ஓகே, இதில் கொண்டாங்க போங்க. அண்ணா வாங்க ஒருக்கா, ஒரு நாள் வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வீடு. இதில் என்ன மாதிரி நான் 4 குடும்பமாக அம்மா சொல்கிறா 3 பேர் தான் இருக்கிறேன். 3 குடும்பம் உண்டு,
இதில் வந்து அண்ணன் மாமியும் 2 குடும்பங்களும்.
2 குடும்பம் இந்த இடத்துக்குலையா?
ஓ இதுக்குள்ள 2 குடும்பம் இருக்குது. மாமியாக்கு உண்டு, இப்போ கட்டின புள்ளி உண்டு, 2 குடும்பம்.
ஆ ஆ இப்போ கிட்டடியில் எத்தனை 10 நாள் வரும் போல இருக்கு கட்டி.
10 நாள் கல்யாணம் கட்டி அப்படி இதுக்கு நிற்கணும்.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் வந்து இஞ்சால சும்மா சாப்பிட்றக்கு இஞ்சால இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓகே
மற்றவர் அங்கால சும்மா கொட்டுமா போட்டு அப்படியே அங்கே இருக்கிறோம்.
ஓகே. இதுவும் வந்து நான் இப்போ பிரித்து வச்சுருக்கிறீங்களா?
ஓ இதெல்லாம் தான் அவை இருக்கு.
நான் லைட்டருக்கு அடிக்கிறேங்க பாருங்க. டிவி எல்லாம் வேலை செய்யும், கரண்ட் இருக்கோ?
ஓ கரண்ட் இருக்குது, டிவி வேலை செய்யாது.
ஆ ஆ இது வந்து புரிம்பா ஒரு வீடு மாதிரி இருக்குண்ணே. யார் அது இறந்தது?
ஆ அது மாமங்கார் இவற்றை மனுஷன்.
இறந்த போட்டோ ஒன்று கிடக்கு. ஐயா. ஆ மாமனாரா? ஓகே. இவங்கண்ட பிள்ளை 4 பேரையும் தான் நீங்கள் எல்லோரும் ஒரு ஆள் ஒரு ஆள் கட்டினது அப்படி தானே?
ஆமாம், எல்லாம் கட்டினாங்க.
எல்லோரும் கட்டினது. ஓகே, சரி. ஓகே, அப்படியே இருக்க வந்து கிச்சன்ன்றது எங்கே?
இதில் தான் இதெல்லாம் சமைக்கிறேன்.
இதெல்லாம் சமைக்கிறது எல்லாருக்குமே இதெல்லாம் சமைக்கிறது.
ஆமாம்,
ஆ ஓகே. இங்கால அடுப்பு புரிம்பா இதாக தான் இருக்குது.
இது நாங்கள் குடும்பம் சமைக்கிறோம்.
ஆ நீங்கள் புரிம்பா? ஆ புரிம்பா தான் சமைக்கிறது.
ஆ
ஏன் எல்லாருமே சமைக்கிறீங்க?
இல்லை அவைய குடும்பம்.
பார்த்தீங்கன்னா ஃபோனும் வந்து நிற்க தொடங்கிட்டுது. ஆனால் அப்போ இது வந்து நீங்கள் புரிம்பா சமைக்கிறீங்களா அப்படி தானே?
ஆமாம்,
என்ன சரி, ஓகே. இது வந்து உங்களோட வீடு. ஒரு சின்ன இந்தலா வீட்டுக்குள்ளேயே புரிம்பு புரிம்பா இருக்கு. அக்கா சொல்லுங்க அக்கா, என்ன மாதிரி உங்களோட வாழ்க்கை இப்போ போகுது?
எங்களுக்கு இப்போ வீடு தான் வேணும். உதவிக்கு அந்த வீடை கட்டி தந்தால் நாங்கள் நிலைமையாக இருப்போம்.
ஆ ஆ
அந்த பிள்ளைக்கு சாப்பாடு செலவு கொஞ்சம் கஷ்டம்தான் நிலைமைக்கு. எங்களுக்கு அந்த பலவால் தான் நாங்கள் அப்படி கஷ்டப்பட்டு எங்கள்ட ஒதுங்கி திரிகிற வாழ்க்கையை அம்மாக்களோடு தான் நாங்கள் ஒன்றாக இருக்கிறது.
இது உங்களோட அம்மா தானே? என்ன?
அம்மாக்களோடு தான் ஒன்றா இருக்கிறோம். அப்படி ஒரு கஷ்டம் மனுஷனை முளைக்கிறது ஒன்றை விட்டு ஒரு நாள் தான்.
ஆ
அவரும் இடையில திரும்பி வந்தால் சாப்பாடு இல்லாமல் தான் கஷ்டப்படுவோம்.
ஆ
நிலைமை இல்லைங்கள அந்த பிள்ளைக்கு மாப்பட்டி அதோட எடுக்கிறவங்க பிஸ்கெட்டோட எடுக்கிறவங்க
ஆ அந்த பிள்ளைக்கு வந்து வருத்தம்னு சொன்னது என்ன, என்னத்துக்காண்டி என்ன?
போக அந்த அலர்ச்சி வந்தது.
ஆ ஆ
அலர்ச்சி வந்ததால் அவக்கு அந்த அலர்ச்சிக்கால மெல்லிசா நெப்பங்கட்டுக்குள்ள அந்த மாதிரி வந்து சேலை நேத்தினவ.
ஆ ஆ ஆ ஓகே.
அவளை தான் இப்போ அந்த சாப்பாடு இல்லாமல் தான் கஷ்டப்படுறா அவ.
ஆ ஆ
அப்படியான நிலைமை தான் போக்கு வந்தது. அதால் தான்
இங்கே வாங்க. என்ன நீங்கள் யோசிக்க? அவன் அக்கா சொல்கிறது உண்மையா?
ஓ ஓ
ஆ என்ன உண்மை?
ஓ இந்த சாவு அந்த புள்ளைய கொண்டு போனது சும்மா தான் ஆஸ்பத்திரி அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்டதும்.
ஆ சரி.
ஆ அவ்வளோ நிலைமையில் கொண்டு வந்து தெரியுமா?
எத்தனை வயசுலையாக்கா நீங்கள் கட்டினீங்களே? இந்த சின்ன வயசு.
நான்
வா இருபத்தி
இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு? இப்போ 22 வயசா?
இப்போ 22.
ஆ, என்னுடைய வயசு 22 வயசில் ஒரு பிள்ளையோட இருக்கிறீங்க. அது வந்து இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறீங்கள். எப்படி இருக்குது உங்களுக்கு இப்போ இந்த வாழ்க்கை கட்டினது?
கஷ்டமாக தான் கிடக்கு கொஞ்சம்.
நிலைமை கஷ்டங்களில் தான் நாங்கள் வாழ்கிறோம். அப்படியான வாழ்க்கை.
உங்களோட அவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு 38.
38? ஏன் வயசு கூட? வயசு கூடவா?
அவருக்கு வயசு கூட.
அவன் வயசு கூடனா தான் நான் பார்த்த இடத்து நான் பார்க்குறவர் தான் எங்களை வேணுமென்ற இடத்து நாங்கள்.
ஆ, லவணியா காட்டினீங்க?
ஓ,
லவணி தான் காட்டினீங்க. எங்கே காட்டினீங்க?
கொழும்புல.
கொழம்புல வேலைக்கு போனீங்களா?
இல்லை, இந்த ஊரில் போந்தோடலாம் வச்சு நாங்கள் போன இடத்து.
ஃபோன் எடுத்து காய்ச்சினீங்களா? ஆ, வயசு நான் தெரிஞ்சால் காய்ச்சினீங்களா?
அதான் கொழும்புல தான் செய்தது.
கொழம்புலாம் காட்டினீங்க. காட்டி இப்போ இங்கே வந்துருக்கிறீர்கள்.
அம்மாவுக்கு வீட்டை
ஆ ஆ அவற்ற இடம் எது?
அவற்ற இடம் சொந்த பருத்துறை.
பருத்துறையா? பருத்துறையா? பருத்துறை இடம்
இந்த எத்தாண்டு ஊர் அந்த
வடமராட்சி.
பருத்துறை வடமராட்சி எங்கே?
இங்கே இது வடமராட்சிக்கு இந்த தான் தெரியும். நானா தெரியும்.
ஆ ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ இப்போதைய பாட்டுக்காக அப்போ பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி இப்போ காசு வரணும்?
கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடக்கு. போக அந்த மாப்பட்டி சில பிஸ்கெட்டு சாப்பாடு போல தான் கஷ்டம்.
இப்போவே சமையலே இல்லை இருக்குது.
என்னட்டு
இப்போவே சமையலே இல்லை.
சமையல் இல்லையா? ஏன் சமைக்கலையா?
ஆ, அதுதான்
அவருக்கு
ஏன்
ரொம்ப கஷ்டம்.
தொழில் இல்லை இன்றைக்கு, கஷ்டமாக தான் கிடக்கு.
இதே கஷ்டமாக தான் கிடக்கு.
அப்போ சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போகிறீங்க இன்றைக்கு?
இன்றைக்கு அதை பார்க்கணும்.
சொல்லுங்கள் என்ன?
அம்மா தான் சில நேரங்களில் பிள்ளைய தீர்த்தி விடுவோம், மற்றபடி நாங்கள் சாப்பிடாது.
ஆ ஆ அப்போ என்ன சாப்பிடாம காலமையும் சாப்பிட இல்லையா? காலமையும் சாப்பிட இல்லையா?
இல்லை இல்லை,
இப்போ மதியம்
கொஞ்சம்னா கஷ்டம்தான். நாங்கள் நிலைமையாக அந்த பிள்ளைக்கு தான் சாப்பாடுக்கு இப்படி கஷ்டப்படுற போக ஒவ்வொரு நாளும் மாப்பட்டி எடுக்கிறோன்னா 3800 ரூபா வேணும். அப்படியே நிலைமை தான் போக எல்லாத்துக்கும் செலவு. நாங்கள் அவங்க அந்த மாவு தான் வேணும். சாப்பாடு வந்து அந்த நிலைமை சாப்பாடு தானே அப்படி.
இப்போதைக்கு நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு வேண்டி தரட்டா? இப்போ சாமான் இப்போ சாப்பாடு பக்கத்தில் இருக்கா?
ம்
கடை இருக்கா சாப்பாடு கடை?
இங்கே இல்லை.
இங்கே இல்லையா? அங்கே இருக்கா அண்ணா? அந்த புத்தூர்கிட்ட இருக்கா சாப்பாடு கடை? ஓ சின்னண்டா பண்ணி கடைங்களா சார்? ம் வாங்குறோம். எத்தனை பேர் இருக்கா? எத்தனை பேர் சாப்பிட இல்லை? இப்போ
அந்த
எத்தனை சாப்பிட இல்லை? உங்களோட அவர் சாப்பிட்டாரா?
இல்லை,
சாப்பிட இல்லையா? ஓகே அண்ணா, ஒரு மூன்று உங்களை நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆமாம், நான்
சாப்பிட்டீங்க. ஒரு 3 சாப்பாடு பண்ணி கொண்டாங்க.
என்ன சார்?
என்ன சாப்பாடம்மா? என்னக்கா என்ன சாப்பாடு? பிள்ளைக்கு ஏதாச்சும் மாப்பட்டியல் மாவல் நாம் இருந்தாலும் பண்ணி கொண்டாங்க. நாம் ஜூஸ் வல்ல நாம் பிஸ்கெட்டு சோறு வேணுங்க.
சாப்பாடு பண்ணுங்க, சோறு அப்படி.
சோறு இல்லாட்டி கொத்து வேணுங்க. என்ன பிரச்சனை? சாப்பிட்டீங்களா அண்ணா எல்லாமே? என்ன சரி. ஓ 3 மணிக்கு கொண்டாங்க. ஓகே. ஆ அப்போ நீங்கள் அப்போ இது வரைக்கும் இப்போ சாப்பிடல. அப்போ எப்படி எப்படி நடந்ததா அப்படி சாப்பிடாம இருக்கலாம்?
ஒவ்வொரு நாளில் ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு தான் பேருக்கு உழைப்பு வராது.
அவன் வியாபாரத்துக்கு போனால் திரும்பி தான்
வெறும் மீன் நட்டமாக கொடுக்குறவர். அதால் நிலைமை இல்லை. அவருக்கு அந்த இந்த வீடு இதெல்லாம் கஷ்டம்தான்.
ம்
அப்படியான வாழ்க்கை தான் வாழ்கிறோம். ஒரு ஒழுங்கான பிள்ளைக்காண்டு மாப்பட்டி எடுக்கிற இல்லை. ஒழுங்கு ஒன்றை விட்டு ஒரு நாள் தான் எடுப்பான். நிலைமையான சாப்பாடு தான் போய் கொடுக்குறது. அதில் தான் இன்னும் ஹாஸ்பிட்டலில் பேசினேன், எப்படியான பிள்ளைக்கு நீ சாப்பாடு ஒழுங்காக கொடுக்கணும்.
ஆ சாப்பாடு பள்ளி இங்கே ஹாஸ்பிட்டல்லாம் பேசினதா? என்னத்துக்காண்டி?
பிள்ளை நெப்பங்கிட்ட பிள்ளை நிறைய குறைஞ்சிடுது. பிள்ளைக்கு சாப்பாடு வடையாக கொடுக்கணும். கஷ்டம்னாலும் சின்ன சாப்பாடானாலும் ஒழுங்காக தீத்திக்கணும். வந்தால் பிள்ளை வளருமான். வளர்ச்சி இல்லாமல் அப்படியே இருக்க போகிறான்.
ஆ ஆ
இதே பிறந்த மாதிரி தான் இருக்கிற, வளர்ச்சி இல்லை.
ஆ வளர்ச்சி இல்லையா?
செய்யலைங்க.
என்னத்துக்காண்டி அப்படி?
போக இந்த சாப்பாடு தான் பிரச்சனை. கொடுக்குற சாப்பாடு 3 நேரம் சாப்பாடு கொடுக்க சொன்னார்.
ஆ ஆ கடவுளே, கிட்ட வாங்க சொல்லுங்கள்.
உங்கள் கொஞ்ச நாள் வச்சுருந்த மனநோயில், உங்கள் கொஞ்ச நாளாக வச்சுருந்த மனநோயில்
எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குது.
ஆ, என்ன நடந்தது?
இந்த தலையில் பிரச்சனை ஆளுக்கு இந்த தலையில்
இந்த சின்ன பேர் அடிக்கிறதா தானே சண்டைக்கு போனால், நான் அம்மாக்கள் அப்பாக்கள் அடிக்கிறது அந்த பிரச்சனை.
யார் அடிக்கிறது? எப்போ அடிச்ச வேணும்?
அப்பா சின்ன வயசில் இருக்கிற பிரச்சனை இப்போ அந்த பிள்ளை வயிற்றுல இருக்கிறது தான் பிடிப்பட்டு அந்த பிரச்சனையை குளிசை எடுக்க போனால் அதுக்கே உதவி இல்லைன்னு காசு உதவிகள் இல்லைன்னு குளிசை எடுக்க
இல்லை விலங்கில் பொறுங்க வெள்ளம் புள்ள வயிற்றுல இருக்குன்னு விலங்கில்.
புள்ள வயிற்றுல இருக்குதுன்னு கயன் பண்ணி பார்த்தேன்.
ம்.
அப்போ என்ன பிரச்சனை சொன்னான்.
அப்படியே கட்டையில் அவரை கட்டையில் அப்படியே தெரியாது நீங்கள் லவ் பண்ணுறீங்க ஒன்றுமே தெரியாது.
பட் பை இல்லை இல்லை ஓ அதெல்லாம் இப்போ எல்லாத்துக்கும் சொன்னேன், உங்களுக்கு மண்டையில் பிரச்சனை இருக்குது, நாங்கள் குளிசை தாரோம், அதை வாங்கி பாவிங்கண்டு.
ஆனால் புள்ள வயிற்றுல இருந்திருக்கு. ம்
அந்த குளிசை எடுக்கிறதுக்கு நான் நிம்மதி வசதி இல்லை. அதால் நான் விட்டுட்டேன் அந்த குளிசை வேண்டாண்டு. இப்போ அந்த அதோடு தான் இருக்கிறேன் வேண்டாம்ண்டு. இவால தான் நாங்கள் இப்படி கஷ்டப்படுறது. போக நேரம் பழத்தை ஒழுப்ப வேணுமெண்டு ஆளை
ம் ம். இப்போ இவங்களுக்கு இப்போ சாப்பாடு இல்லாதபடியே தான் இப்படியே இருக்கிறாங்களா? அப்படி தானே ஹாஸ்பிட்டலில் அப்படி தானே சொல்கிறாங்க.
வளர்ச்சி ஹாஸ்பிட்டலில் அப்படி தான் சொன்னேன், வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறவன்.
எத்தனை வயசம்மா அவங்களுக்கு? எத்தனை வயசாக்கா அவங்க?
ஒரு வயசு.
ஒரு வயசு.
ஒரு வயசு, ஒரு வயசு. ஆ ஓகே. உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, 22 வயசு, அதாவது எங்களுடைய வயசு 22 வயசில் வந்து இப்போதைக்கு பாருங்கள், ஒரு நேர சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்களே. அதாவது லவ் பண்ணி கட்டியோ என்ன பிரச்சனையோ என்னென்றாலும் தெரியலை. ஆனால் இப்போ பார்க்குற நீங்களாலும் ஆராய்ச்சி இப்போ பார்க்குற வேறு யாரும் பார்க்குறனாலும் உண்மையிலே இந்த வயசில் கட்டி என்ன என்ன செய்யணுமென்று பார்க்கவே உங்களுக்கு தெரியுது. ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே சாப்பிடாம காலமையிலேருந்து இப்போ பின்னேரம் இப்போ மட்டும் இல்லை என்ன இப்போ நேரம்
இல்லை இல்லை, பிள்ளைக்கு மாவு இல்லாமல்,
பிள்ளைக்கும் சாப்பாடு இல்லையா?
பிள்ளைக்கு மாவு இல்லாமல் தான் நாங்கள் இப்படி உதவி.
இப்போ 2:24 இப்போ நேரம் காலமையிலேருந்து இப்போ காலம் 6 மணின்னு பார்த்தாலும் 2:24 ஆனால் பிள்ளைக்கும் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க. என்னத்தை சொல்கிறேன்னு தெரியாமல் கிடக்காம மெயினாக இப்போ உங்களுக்கு என்ன உதவி அக்கா வேணும்னு சொல்லுங்கள்.
எங்களுக்கு பிள்ளைக்கு இப்போ மாவு மாப்பட்டிகள் சில அப்படி வந்தால் தான் நிம்மதி வாக்கு. இந்த உதவி சீனிகள் அப்படி இந்த வீடு உதவி வேணும் எங்களுக்கு. இந்த நாலு குடும்பமும் ஒன்றாக தான் இருக்கிறோம். அப்படியான கஷ்டம்
உங்களுக்கு பெருசாக ஓரளவு கொஞ்சம் பெருசாக கட்டி தந்தாலே இப்போ எல்லாரும் இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன
அம்மாக்கண்ட கொடுமையும் தாங்க இல்லாமல் கிடக்கு. ஒரு ஒரு கத்தால சொல்லிக்கொண்டு நிற்பேன், நம்ம காசு சேர்த்து வீடு எடுத்து போங்க போங்கன்னு.
யார் உங்களோட அம்மா இவங்க கேட்குறாங்களா?
ம்.
அம்மா இங்கே வாங்க, கிட்ட வாங்க. அப்படி கதைக்கிறீங்களா? வீடு எடுத்து இருங்கோ அப்படின்ட்டுலாம் கதைக்கிறீங்களா?
பொம்பளை பிள்ளை பெற்றதாவே இருக்குதான் மூணு மட்டும் தான் நான் சொன்னேன்.
அதுக்காண்டி அம்மா யோசிச்சுப்பாங்க. 22 வயசில் 22 வயசு பிள்ளையில ஒரு 30 32 வயசுன்னா நீங்கள் கதைக்கலாம். அவங்களுக்கு இப்போ எத்தனை வயசு? 22 வயசு. சின்ன வயசில் கட்டிட்டாங்க. அதுக்காண்டி அப்படியே விடுறதா?
நாலு குடும்பம் வந்தாங்க.
விட்டா அவங்களோட நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. உங்களோட இருக்கைக்கே ஒரு நேரமாக சாப்பிடாம இருக்கு, 2 நேரம் சாப்பிடாம இருக்கணும்.
நாலு
இப்போ தனியாக விட்டீங்களா?
நான் சொன்னேன், நான் சாகுற அன்றைக்கு நான் மடங்கின அப்புறம் நீங்கள் பிரச்சனைண்டா நீங்கள் எடுத்து போகலாம். நான் இல்லாத காலத்தில் அதே மாதிரி முடிச்சு விட்றோம் சரிக்கு. அதே மாதிரி தான் இங்கே இருக்க சொன்னேன். இருந்து நீங்கள் காணி பெருமாடும் செல்வமணியாக்கள் பிடிச்சி தந்தால் நீங்கள் எல்லாத்தையும் போங்க.
ஓகே, நாங்கள் இப்போதே பாட்டுக்கு உங்களுக்கு ஒரு அளவு நாலு வீடு செஞ்சு தந்தா நீங்கள் நாளைக்கு வந்து 4 பேரில் ஒரு அளவு ஒழுப்ப மாட்டீங்களா?
இல்லை, ஒருத்தரையும் முழுப்ப ஒருத்தரையும் முழுப்ப மாட்டேன்.
என்னென்னு நாங்கள் நம்புறது?
இப்போதே ஒழுப்ப மாட்டேன்.
கடிதம் ஒன்று எழுதி தரட்டு, கடிதம் ஒன்று எழுதட்டா?
நான் மடங்கின அப்புறம் தான் எல்லாருக்கும் எழுதி
எழுதி கொடுப்பீங்களா? யார் கடைசி பிள்ளைக்கு தான் இந்த வீடு.
விடுவேன்.
ரெண்டாவது அவங்கள என்ன செய்கிறாங்க?
ரெண்டாவது இருக்குது வீட்டில் அவ ஒரு ஆள் கல்யாணம் கட்டிட்டான்.
கல்யாணம் கட்டிட்டாவா?
மற்ற கடைசி இருக்குது 18 வயசு.
இப்போ கட்டினாவா? இப்போ நான் என்ன கேட்குறேன்டாம்மா, இப்போ நாங்கள் வீடு ஒரு கை செய்து தந்தால் இப்போ 4 பேருமே இங்கே இருக்கணும்.
ஆ இங்கே தான் இருக்க வேணும்.
ஆ
அங்கால இங்கெல்லாம் போக மாட்டோம். தாங்களா காணி பிடிச்சாலும் போவின முடிச்சது.
போவீங்க. அப்போ ஏன் இப்போ போங்கன்னு சொல்கிறீங்க?
நாங்கள் போகணும்னு சொல்லலையே.
அவ சொல்கிறா.
நான் ஒரே பிரச்சனையாக கிடக்குன்னு தான் அவள் பார்க்க வேலை போகிறேன்.
ஒவ்வொரு நாளும் தான் கொடுமை செய்கிறா.
சவரங்க சவரங்கள் பெருந்தாது.
வீட்டில் இருந்தால் ஒரு நாள்
ஆ
ஆ
சகோதரங்கள் அப்படி என்னோட கண்டபடி கேட்குற வசனங்களை வீட்டை விட்டு ஒளிம்பி போ, இங்கே என்னத்துக்கு இருக்கிறீங்க?
என்ன கதைக்கிறேன்னு? எந்த சௌகரம்?
என்னோட சகோதரங்க 2 பேர்.
அந்த கடைசி தங்கச்சி கொஞ்சம் ஆள் மூச்சுக்காரத்தானே அவள் சொல்கிறேன்.
அப்படியான நிலைமை இவ்வளோ.
ஆ கடைசி அவள் கட்டையில் 17 வயசு என்ன?
18 வயசு.
ஆ ஆ அவள் என்ன கதைக்கிறா?
வீட்டை விட்டு ஒளிம்பி போங்க, இப்போதைக்கு நீங்கள் ரெண்டு பிள்ளை இருக்கக்கூடாது, என்ற காணி அப்படின்னு சொல்லி சொல்லி எங்களை கலைக்கிறவ.
ஆ ஆ அண்ணா இருக்கா, வாங்க அக்கா. என்ன அவங்களே என்ன அப்படி இல்லாமல் ஒற்றுமை இல்லையா? வீடு நாங்கள் வீடு கட்டி தந்தாலும் இப்போ ஒற்றுமையாக இருக்க மாட்டீங்களா? அது தருமே.
ஒற்றி மண்டி இல்லை, அவள் சின்ன பிள்ளை தானே, சும்மா தெரியாது. மறு கதை பேச்சு வந்தாலும் அப்படி கதை சும்மா தமக்கே பேசக்கூடியதாக நோமண்ணா.
ஆ ஆ ஆ தங்கச்சிக்காரி 17 வயசில் இப்படி கேட்குறாவா?
அவ சும்மா பேசுகிறவள்.
ஆ ஆ வீட்டை விட்டு போங்க எல்லாரும் மட்டும்.
அவள் சும்மா அவள் சொன்ன நாங்கள் போக போகிறோமோ அது சும்மா இதாக பேசினோம்.
அதுதானா? ஆ அப்புறம் நான் இப்போ கஷ்டப்பட்டு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு யாரு ஆண் ஒரு என்னென்னு சொல்கிறது, உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
42.
42 வயசு. 42 வயசில் இப்போ மீன் வியாபாரம் வந்து எவ்வளோ வரும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு?
அது 1000 1000 2000 நட்டம் போகும்.
நட்டம் வரும், லாபம் வரும். ஓகே. ஒரு கடை ஒரு நாளைக்கு எவ்வளோ சாதாரணமாக உழைப்பியல்?
2000 வரும்.
2000 உழைப்பியல். இப்போ 2000 உழைச்சா வந்து உங்களோட குடும்பத்தை நீங்கள் பார்க்கல, அதோ
காணாது.
வீட்டு செலவுக்கும் காணாதோ? ஆ ஆ
ஆயிரமே காணாது.
ஆ இப்போ தான் நீங்கள் இப்போ இந்த இந்த உழ போடுறது யார் யாருக்கு சாப்பாடு? இந்த சோறு
இது வந்து அந்த இருக்கு இப்போ அங்கே யாழ்ப்பாணம் போட்டார்.
ஆ
அவருக்கும் நான் ரெண்டு குடும்பம் தான் நான் சமைக்கிறது.
சமைக்கிறீங்க.
மற்ற புரிவாக சமைக்கணும். உங்களை ஒரு ஆள் சமைக்கலாம் வைக்கின்னு ஒன்று ரெண்டு மருமகன் அவர் செக்யூரிட்டி வேலை தான்.
ஆ யாழ்ப்பாணம் போனாண்டு? ஆ மருமகன் அவர் என்ன வேலை செய்கிறார்? செக்யூரிட்டி வேலை செய்கிறார். ஓகே. இப்போ அவங்களுக்கு தான் இப்போ 3 பேருக்கு தான் சாப்பாடு.
அந்த மூணு பேருக்கும் தான்
அப்போ இது சமைச்சா அவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா அந்த சாப்பாடு?
இவே சமைக்கணும். அவைக்கு தான் நான் கிள்ளி கொடுக்கணும்.
உங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா?
சரி, இவே சமைக்கணும் இல்லை, உங்கள் சமைக்கணும்.
யார்? ஆ அவங்க இப்போ சமைச்சு கொண்டு நிற்கிறோமா? சரி சரி, ஓகே
இது நான் சமைச்சா அந்த வீடுக்காரருக்கு கிள்ளி கொடுத்துட்டு வச்சு.
ஓகேம்மா. இப்போ நான் கடைசியாக உங்களை நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், சரியா? ஓகேம்மா. இப்போ என்னென்னா நான் இப்போ கடைசியாக உங்களை நான் கேட்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு வந்து பாருங்கள், இப்போயே சின்ன பிரச்சனை இல்லை, அந்த 17 வயசு பிள்ளை வந்து அக்கா நீ வீட்டை விட்டு போன்னு சொல்லுது.
ஆ
இதே ஒரு கதைக்கு நீங்கள் இல்லாத காலத்தில் நீங்கள் அவங்களுக்கு தான் நம்ம வீடு எழுதி கொடுப்பீங்க.
ஆ ரெண்டாவது
எழுதி கொடுத்தீங்களா ஒரு கதை கேளுங்க, எழுதி கொடுத்துட்டீங்களா நாளைக்கு வந்து அவங்கள ஒழுப்ப மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
ஒழுப்ப மாட்டோம், வாழ்க்கையில் ஒழுப்ப மாட்டோம். அவை தாங்களா என்ன
இல்லை, நீங்கள் ஒரு கதைக்கு நீங்கள் இல்லாத காலத்தில் அந்த புள்ள ஒழுப்பாதா? இப்போ நாங்கள் வீடு
அந்த புள்ள ஒழுப்பாது. அவள் தான் தஞ்ச படமாக அவரோட கையில் அவ போடுவோம்.
இப்போ 17 வயசில் அவள் கட்டினா இங்கானே இருப்பா.
இங்கே இருக்க அப்படியும் அவள் அங்கால தான் போடுவோம்.
யாரு பேசி வச்சுக்கிடாக்கா?
நெல்லிட போட்டு ஆச்சி அவளுக்கு ஒன்றும் பேசல.
அப்போ என்னென்னு சொல்லுவீங்களா அப்படி?
அவளுக்கு 25 வயசு வெறும் பெரும் தான் நான் கல்யாணம் அவ்வளோ.
அது மட்டும் உங்களோட இருப்பாங்க.
ம்
அப்போ என்ன இருப்பாங்க இல்லை சின்ன வயசில் காட்டினோம் உங்களோட மற்ற பிள்ளைகள் 18 20 வயசில்.
இதே அங்கே அந்த பொட்டை ரெண்டாவது பொட்டை 25 வயசுல தான் பேசுகிறாக்கா. அவள் 22 வயசு.
ஆ ஆ சரியம்மா, ஓகே. அப்போ நாங்கள் வீடு செய்து தந்தால் அப்போ எல்லாருமா ஒன்றா தான் இருப்பீங்க.
ஒன்றா இருக்கலாம். ஒரு சண்டை சோழியும் இல்லை.
ஆ
நான் வேலையே போடுவேன். அது கடைசி போட்டால் சமைச்சு கொண்டு இருக்கு.
ஆ ஆ என்ன வேலை போகிற நீங்கள்?
நான் கூலி வேலையே போகிறோம். வெங்காயம் இருக்கு, புல்லுக்கோ 1500 ரூவா தானே உழைச்சா இதுதான் ஜீவிக்க நான் கொண்டு வர்றது காசு.
ஆ சரி, ஓகே. பாட்டு சத்தம் மாமி இருக்கு. ஓகே, நாங்கள் பார்ப்போம், பார்த்து நிப்பாட்டி காய்ப்போம். பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னவங்க. அப்படி இருந்தும் எனக்கு ஒரு மனம் ஒன்று கேட்கல. நாளைக்கு வந்து நாங்கள் ஒரு பெரிய தொகையில் என்னாலும் ஒரு சின்ன வீடோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு திட்டம் ஒன்று வந்துச்சுன்னா நாங்கள் செய்து கொடுக்கலாம். அப்படி இருக்க நாங்கள் ஓப்பனாக எல்லாம் க்ளீனாக கேட்டால் தான் எங்களுக்குமே திருப்தியாக இருக்கும், பார்க்குறவங்களுக்குமே திருப்தியாக இருக்கும். ஓகே, இவங்கெல்லாம் அந்த என்னென்னு சொல்கிறது, அவங்க அக்கா அவங்கள அவங்கள பேசுகிறவங்க இவங்களாம் யார்? கடைசி தங்கச்சியா?
ஓ கடைசி.
ஓகே, என்னத்துக்காண்டி அக்காவை அப்படி பேசுகிற நீங்கள்?
நான் அவ தான் தேவைப்படுறவ, நான் சும்மா தான் அனுப்புவேன்.
சும்மா பம்பலாக கதைக்கிறீங்களா?
ஓ,
அப்படி நீங்கள் வீட்டை போயிட்டு போகிற அப்படி கிட்ட வாங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க, தான் அண்ணா தான் கிட்ட வாங்க. என்னது சொல்லுங்க.
நான் வீட்டை விட்டு போக சொல்லல, நான் சும்மா தான் குத்துப்படுறேன் நான்.
ஆ, சும்மா சண்டை பிடிக்கிறது அப்படி நார்மலாக.
ஓ
அப்படி என்ன நார்மலாக பார்க்கலாம், அப்படி தானே?
ஓ,
ஆ, இப்போ நாங்கள் வீடு செஞ்சு கொடுத்தா நீங்கள் நாளைக்கு வந்து இப்படி எல்லாம் கதைக்க மாட்டீங்களா?
கதைக்க மாட்டேன்.
என்னட்டு நாங்கள் நம்புறோம், அதை சொல்லுங்க பார்ப்போம். அதை மட்டும் தான் அந்த சொல்லிட்டு போங்க.
நான் சத்தியமாக கதைக்க மாட்டேன்.
சத்தியமாக கேட்க மாட்டேன். இனிமேல் கேட்கக்கூடாது அப்படின்னு அக்கா பாருங்க சொல்லி அழுதவ எங்கள்கிட்ட. உண்மையிலே அந்த அக்கா சொல்லி காய தங்கச்சி இப்படி கதைக்கிறான்ட்டு சொல்லுங்க பாப்போம். அக்காவுக்கு முன்னால் கதைங்க, பக்கத்தில்
பக்கத்தில்
கதைங்க பாப்போம்.
நான் சொல்ல மாட்டேன்.
என்ன முகத்தை போய் நாங்கள் நிற்கிறபடியா அப்படி சொல்கிறீங்களா?
நாங்கள் கதைக்க மாட்டோம்.
ம் சரி, ஓகே, நீங்கள் போங்க, பிரச்சனை இல்லை அக்கா. இப்போ யோசிக்காங்க அக்கா, உங்களுக்கு இப்போ ஓகே தான். நம்ம தங்கச்சி அக்களுங்க காய்ச்சிட்டாங்க. வேறு என்ன பிரச்சனை வந்தால் நாங்கள் ஏதாச்சும் பார்ப்போம், சரியா? இப்போதைக்கு வந்து உங்களுக்கு அப்போ நாங்கள் வீடுகளுக்கு வந்து இப்போ உங்களுக்கு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறோம், 4 பேருக்கிட்ட இருக்கிறாங்க, 4 குடும்பம் இருக்குது. அதே சமயம் வந்து 10 பேருக்கிட்ட இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. நிற்க போக சத்தியமாக என்னென்னு இருக்கிறாங்களே தெரியாமல் இருக்குது. ஒரு நிம்மதியாக உருண்டு ரெண்டு படுக்கலாமோ அப்படி ஒரு நிலைமை கூட இவங்களுக்கு இருக்காது. ஏன்டா அவ்வளோத்துக்கு என்ன சொல்கிறோம், இந்த வீட்டுக்குள்ள சாதாரணமாக கடைசி ஒரு 5 பேருக்கிட்ட தான் இருக்கலாம் போல இருக்குன்னு. அது தண்ணி வாரேன்னு சொன்னீங்களே, இங்க வாங்க, அது என்ன மாதிரி என்ன?
மழை வந்து என்றால் வெள்ளம் ஊற்றணும் வீட்டுக்குள்ளே.
ஆ,
விண்டா பேருந்து மச்சக்கார வீட்டை போய் படுக்க போகிறது.
எல்லாரும் போடுறதா? 10 பேரும் போடுறது.
ஆமாம். ஓ, சீக்கிரம்
ஆ, தண்ணி வர மாட்டேன் எப்படி எவ்வளோத்துக்கு வரும்?
முழங்காலுக்கு மேலே நிற்கும் தண்ணி வீட்டுக்குள்ளே.
ஆ, பிறகு என்ன செய்வீங்க?
பிறகு இன்னும் கொஞ்ச நாள் போக இறைச்சிட்டு பேருந்து காய விட்டு தான் பேருந்து அள்ளி ஊற்றுறோம் நாங்கள் வெளியில்.
இறைக்கிறதா தண்ணி? அடடியா,
அள்ளி ஊற்றிட்டு தான் பேருந்து வீட்டுக்கு போகிறோம் நாங்கள்.
அவ்வளோத்துக்கு தண்ணி நிற்குமா?
அவ்வளோ தண்ணி நிற்கும்
ஆ ஆ
மழையை பெஞ்சா.
பள்ள காணி சார்.
ஆ பள்ளக்காணியா.
பள்ளக்கான தானே பாதா.
உங்களுக்கு இப்போ உதவி இன்றைக்கு வந்து என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்? உங்களை
எங்களுக்கு இந்த வீட்டை கொஞ்சம் பெருசாக போட்டு தந்தீங்கண்டா ஓ ஒற்றுமையாக இருப்போமா.
வீடு செய்து தந்தாலே ஓகே உங்களுக்கு என்ன, எல்லாருமே ஒற்றுமையாக இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
சுவர் 100%. ஆ ஓகே.
எங்களுக்கு சண்டை இல்லை, எங்களுக்கு சண்டை இல்லை.
எப்படி ஆள் ஆள் குடிக்கிறதோ? ஆள் குடிக்கிறதோ? குடிய ஒன்றும் இல்லை. ஆ குடிக்கிறீங்களா?
நான் தான் குடும்பத்தை பார்க்குறேன், குடிக்கிறேன்ல.
ஆ குடிக்கிறேன். அதில் பார்க்க தெரியுது ஆள் கொஞ்சம் கதை வளையங்கள் வந்து சிரிப்பு அப்படி.
நான் தான் குடும்பத்தை நான் தான் எல்லாம் பார்க்குறேன். நான்
சரி சரி சந்தோஷம். ஓகே.
இன்றைக்கு இல்லை, 12 வருஷமாக நான் தான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ம். ஆ 12 வருஷமாக இருக்கிறார். அப்படி ஆள் பிரச்சனை இல்லையா?
நான் கல்யாணம் கட்டி.
பிரச்சனை இல்லையா? இவர் என்ன கதைக்கிறாரா அவங்கள?
இல்லை இல்லை, அத்தான் ஒன்றும் கதைக்கிறேன் எங்களோட.
ஒன்றுமே கதைக்கிற இல்லையா? அதான் ஒன்றும் கதைக்கிற இல்லையா? ஓகே. உங்களோட அவர் அப்போ வேலைக்கு போனால் எவ்வளோ கையில் தந்துட்டு போவார்?
அவர் சில இடங்களில் இந்த கிடந்தால் தான் எங்களுக்கு பிள்ளைக்கு சீனிக்கு 100 ரூபா அப்படி தந்துட்டு போவார்.
ஆ
சிலங்களை தர மாட்டேன். இல்லாடி
ஆ 100 ரூபா சார்
இந்த கஷ்டத்துக்கு இப்படி தானே. நான் ஒரு நாளைக்கு உள்ளாச்சியா 1500 வரும், இல்லை 700 வரும். அப்படியே நான் நட்டத்தில் தான் சாப்பாடு 700 ரூபா தான் சாப்பாடு தருவேன்.
லாபம் லாபம்.
அதை கொண்டு போய் தான் சமாளிக்கிறேன் நான் அளவளவாக வாங்கி பிள்ளை.
ஆ ஆ உங்களுக்கு இன்னும் 22 அவருக்கு 38 வயசுண்ணே. ம் சரி ஓகே. நாங்கள் அவங்களுமே கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நாங்கள் சாப்பாடு வேண்டி கொண்டு வந்து நாங்கள் அக்கா வந்து சாப்பிடுன்னு சொன்னது. சோறு சாப்பிடுவீங்களா அண்ணே?
அண்ணா என்ன பண்ணீங்க சோறா? ரைஸ் அவங்க கைந்தண்ணா.
ரைஸ் ஆடி நீங்கள்? ஆ ஓகே. இந்தா குழச்சாப்பிடு அக்கா. அடிப்பா இருக்கலாம் போல இருக்கு. இருந்தீங்கன்னா அப்படியே சாப்பிடலாம் போல இருக்கு. அவனுங்க அவனுங்க அவனோட சாப்பிடு. அம்மா சாப்பிட கொஞ்சம் சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் மச்சான்.
தங்கச்சி
ஏ அக்காவோட சாப்பிடு.
நான் சாப்பிட்டேன்.
பிள்ளைக்கு ஜூஸ் கொடுக்கலாமா? இது கொடுக்கலாமா ஜூஸ்? மயிலோ மயிலோ கொடுக்கலாமா? உண்மையிலேயே நாங்கள் சாப்பாடு கொடுக்குறதுக்கு வந்து நீங்கள் மாதிரி நினைக்க இல்லாது கண்டிப்பாக வந்து சாப்பிட இல்லைன்னு அக்கா சொன்னோம். காலமையிலேருந்து இப்போ நேரம் கூட நாங்கள் காட்டியிருப்பேன். இப்போ 3 மணிக்கிட்ட வந்துட்டு நேரம் இன்னுமே வந்து காலமையிலேருந்து சாப்பிட இல்லைன்னு சொல்லியிருந்தா அப்போ அதுக்கமையத்தான் நாங்கள் வந்து சாப்பாடு வேண்டி கொடுத்து நாங்கள். இந்த கறி கடை கடிச்சு சாப்பிடுங்க. கறி கடை கடிச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு எத்தனை வயசு அம்மா? 23? 23 வயசா?
35.
ஏன் வயசு தெரியாதா? ஏன் அப்படி சொல்றான்? ஏன் ஏன் வயசு தெரியாதா?
அக்கா சிரிக்கிறா.
சிரிக்கிறீர்கள் என்ன நீங்கள்? நாங்கள் என்ன ஜோக்கே வர்றோம் அம்மா. இந்தா கொடுங்க பிள்ளைங்க. பிள்ளை இடிஞ்சோனுமே அதான் மெயின் பிரச்சனை.
எப்படி நான் கொடுத்தீங்களா இது முதல்ல?
கொடுத்தனீங்களே இது? ஆ ஐயா ஆ பயப்படுறேன் ஜோக்.
பல்லில்
ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்கக்கிட்ட சாமான் வந்து எங்கே போகிறீங்க? கிட்ட வாங்க. ஓகே சாமான் வந்து வாங்கினாங்க. அதாவது மேலே சாப்பிடலன்னு சொல்லி அப்போ நாங்கள் ஒரு 1200 ரூபாய்க்கு வந்து ரைஸ் வேண்டி இருக்கிறார். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா 1310 சோறு இல்லை ரைஸ் வண்டி கிடக்கு.
சோறு தான் பண்ண விட சோறு இல்லையா? அப்போ
மிச்சம் வந்து 5000. உண்மையிலே அந்த 5000 ரூபா நான் யாருக்கு கொடுக்குறேன்னு தெரியாமல் இருக்குது. உண்மையிலே யார் யார் கோப்பியில் யார் இருந்தாலும் அரைவாசி அரைவாசி எடுங்கோல என்ன மிச்சம் எவ்வளோ இருக்குது பாருங்க.
இல்லை இல்லை.
இப்போ மொத்தமாக வந்து 2000 2510 ரூபா. 2510ண்டா 500 1000 2000 10,000 10,000.
2000, 2400, 2490 ரூபாடா. சரியா? இப்போ ஐயாண்டா கணக்கு இதாக படி 2000 மேலே படி வச்சுருங்க. நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்களேன், என்னென்ன பார்த்து கொடுங்க. உண்மையிலே என்னென்னு சொல்கிறது ஐயாண்டா, இது நானும் ஒன்றும் செய்யலாது.
அம்மா தனக்கு ஒளிஞ்சு போகிறா.
இது வந்து லண்டனில் இருக்கிற ஒரு அண்ணா தான் தந்தார். சரியா? அவர் வந்து இப்படி ஒரு ஒரு வீடாக நாங்கள் போடுறாங்களா, நான் இப்போ பார்த்து யாருக்கும் கஷ்டப்படாத இருந்தால் கொடுங்கன்னு சொன்னது. கண்டிப்பாக வந்து இப்போ எல்லாருமே அண்ணா மெயினாக வந்து கேட்குறது நீங்கள் இந்த வீட்டு வேலை தானே செய்து தந்தாலே ஓகே அவங்களுக்கு.
ஆமாம், ஓகே.
ஓகே, உங்களுக்கும் அதுதானே வீடு?
எனக்கு வீடு தான் முக்கியம்.
உங்களுக்கு வேறு என்ன வேணுமே?
உங்களுக்கும் சரி,
ஒன்றும் வேண்டாம்.
இல்லை, வீடு தான் முக்கியம் எங்களுக்கு.
ஆ,
வீடு தான் முக்கியம்.
வீடு தான் முக்கியம்.
வீடு
வீடு தான்,
வீடு தான் முக்கியம்.
தான் முக்கியம்.
வீடு தான் முக்கியம். என்ன சரியா? உங்களுக்கு என்ன மாதிரி அக்கா?
வீடு தான் முக்கியம்.
வீடு தான் முக்கியம். பிள்ளைக்கு வந்து அந்த ஐங்கரமாக ஓகே தானே? என்ன வாங்கி நான் பார்த்துனீங்களாண்ணே, அதை கரைச்சி கொடுங்க, எல்லாருமே சமாளித்து குடியுங்க.
ஓ ம்.
ஓகே, உண்மையிலே வந்து இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். கண்டிப்பான முறையில் வந்து அவங்களுக்கு ஏற்ற உதவி வந்து அந்த வீடு தான் மெயினாக வந்து அவங்களுக்கு அது செய்து கொடுத்தாலே கொஞ்சம் பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்டா 10 பேர்கிட்ட இருக்கிறாங்கன்னு சொன்னவங்க. ஓகே, மேலதிகமாக வச்சு ஏதாச்சும் தொடர்பு பண்ணணும்னா என்னோட தொடர்பு பண்ணலாம். ஓகே, அதுக்கு முதல் வந்து இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.